எல்லாம் வல்ல ரஹ்மானின் பேரருளால் ஹலிமா மக்தப் மதரசாவில் மாணவர்களுக்கு கேள்வி பதில் போட்டி, சூரா மனனப் போட்டி சிறப்பாக நடைபெற்றது. அனைத்து மாணவர்களுமே சிறப்பாக தேர்ச்சி பெற்றனர். பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளின் மார்க்க கல்வியில் அதிகம் ஆர்வமும் அக்கறையும் காட்டுங்கள். மதரசா மென்மேலும் சிறப்பாக செயல்பட உங்கள் அனைவருடைய துவா மற்றும் ஒத்துழைப்பு அவசியம். ஹலிமா மக்தப் மதரசா திறம்பட செயல்படுத்தி வரும் நிர்வாகி எம் சாஜிதா பானு மற்றும் உஸ்தாதர்கள் அனைவரையும் வாழ்த்தி துவா செய்கிறேன்.
வலைக்கும் சலாம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் குஃபுவன் அஹத்.
நம் யார்? நம் வேதம் என்ன?
குர்ஆன்.
நம் மார்க்கம் என்ன?
இஸ்லாம்.
நம் நபி யார்?
நபி.
ஆதம் அலை அவர்களுக்கு சஜிதா செய்ய மறுத்தவன் யார்?
இப்லீஸ்.
யாருடைய காலின் கீழ் சொர்க்கம் உள்ளது? யாருடைய காலின் கீழ் சொர்க்கம் உள்ளது? சொல்லு.
தாய்க்கால்.
மக்காவின் முந்தைய பெயர் என்ன?
மக்கா.
குரானில் உள்ள மிகப்பெரிய அத்தியாயம் எது?
சூரத்து பக்ரா.
குரானில் உள்ள மிகச்சிறிய அத்தியாயம் எது?
கௌசர்.
மஸ்ஜித் என்றால் என்ன?
பள்ளிவாசல்.
தௌபா என்றால் என்ன?
பாவ மன்னிப்பு.
இஸ்லாம் இஸ்லாத்தின் கடமைகள் எத்தனை?
ஐந்து.
ஒன்னாவது. சொல்லு.
ஒன்னாவது கலிமா, ரெண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது ஜக்காத்து, அஞ்சு.
بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع آمنهم من خوف. صدق الله العظيم.
من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல். அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல் வஅர்சலா அலைஹிம் துயரன் அபாபீல் தர்மிஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல் ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல்.
குர்ஆன் முழுவதுமாக இறக்கியருளப்பட எத்தனை வருடங்கள் ஆனது?
இருபத்தி மூணு வருடங்கள் ஆனது.
தொழுகைக்கு முதன் முதலில் பாங்கு சொன்ன நபித்தோழர் யார்?
பிலால் ரலி.
நற்செயலை செய்தால் எத்தனை மடங்கு நன்மை உண்டு?
பத்து மடங்கு நன்மை உண்டு.
இறைவனால் அருளப்பட்ட இறுதி வேதம் எது?
குர்ஆன்.
நோன்பை துறக்க சிறந்தது எது?
பேரிச்சம்பழம் அல்லது தண்ணீர்.
சஜிதா இல்லாத தொழுகை எது?
ஜனாசா தொழுகை.
மஸ்ஜித் என்றால் என்ன?
பள்ளிவாசல்.
குர்ஆனில் அதிகம் பெயர் கூறப்பட்ட நபி யார்?
நபி மூசா அலை.
சொர்க்கவாசிகள் உண்ணும் முதல் உணவு எது?
பெரிய மீனின் ஈரல் பகுதியில் உள்ள கூடுதலான சதையாகும்.
இஸ்லாம் என்றால் என்ன?
மார்க்கத்தில் அல்லாஹ்வின் கட்டளைக்கு வழிபடுவது.
பாங்கு என்றால் என்ன?
தொழுகைக்கான அழைப்பு.
லைலத்துல் கத்ர் என்றால் என்ன?
மகத்துவமிக்க இரவு.
ஈமான் என்றால் என்ன?
இறை நம்பிக்கை.
திருக்குர்ஆன் என்றால் என்ன?
இறைவேதம்.
ஹலால் என்றால் என்ன?
மார்க்க.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
குர்ஆன் முழுவதுமாக இறக்கியருளப்பட எத்தனை வருடங்கள் ஆனது?
இருபத்தி மூணு வருடங்கள்.
தொழுகைக்கு முதன் முதலில் பாங்கு சொன்ன நபி தோழர் யார்?
பிலால் அலி.
ஒரு நற்செயலை செய்தால் எத்தனை மடங்கு நன்மை உண்டு?
பத்து மடங்கு.
இறைவனால் அருளப்பட்ட இறுதி வேதம் எது?
குர்ஆன்.
நோன்பை துறக்க சிறந்தது எது?
பேரிச்சம்பழம் அல்லது தண்ணீர்.
சஜிதா இல்லாத தொழுகை எது?
ஜனாசா தொழுகை.
சஜிதா இல்லாத தொழுகை எது?
ஜனாசா தொழுகை.
மஸ்ஜித் என்றால் என்ன?
பள்ளிவாசல்.
குர்ஆனில் அதிக பெயர் கூறப்பட்ட நபி யார்?
மூசா மூசா அலி.
சொர்க்கவாசிகள் உண்ணும் முதல் உணவு எது?
பெரிய மீனின் ஈரல் பகுதியில் உள்ள கூடுதல் சதையாகும்.
இஸ்லாம் என்றால் என்ன?
அல்லாஹ்வுக்கு துணை இருக்கிறது. தொழுகை.
பாங்கு என்றால் என்ன?
தொழுகைக்கான அழைப்பு.
லைலத்துல் கத்ர் என்றால் என்ன?
மகத்துவமிக்க இரவு.
ஈமான் என்றால் என்ன?
இறை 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 நம்பிக்கை.
திருக்குர்ஆன் என்றால் என்ன?
இறைவேதம்.
ஹலால் என்றால் என்ன?
மகத்துவமிக்க இரவு.
மார்க்கெட்.
மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டவை.
ஹராம் ஹராம் என்றால் என்ன?
மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டவை.
மாஷா அல்லாஹ்.
மாஷா அல்லா, எல்லாம் கிளாப் பண்ணுங்க.
அடுத்த சுஜிதா.